எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் மதியம் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்சநிலை என்று பரிவோடு மறந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி. பஞ்சாங்க குறிப்பு. தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் பன்னெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை மூணே கால் மணி முதல் நாலே கால் மணி வரை, கௌரி நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் மணி முதல் பதினொன்னே முக்கால் மணி வரை, மதியம் ஒன்றரை மணி முதல் இரண்டரை மணி வரை, ராகு காலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, குளிகை நேரம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. இன்றைய திதி சஷ்டி திதி மதியம் பன்னெண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு சப்தமி திதி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம், யோகம் ஆயுஷ்மான் நாம யோகம், கர்ணம் தைத்துளை கர்ணம் மதியம் பன்னெண்டு மணி ஒன்பது நிமிடங்கள் வரை, பின்பு கரசி கர்ணம், சந்திராஷ்டமம் பரணி நட்சத்திரத்துக்கு மேசராசிக்கு. இன்றைய கிரக நிலவரம்: மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், துலாம் ராசியில் செவ்வாய் பகவான், விருச்சக ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ நம்ம ஜோதிட குறிப்பில் இருபத்தி ஏழு நாம யோகத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஒவ்வொரு நாம யோகத்துக்கும் உண்டான கலர், அவயோகியோட கலரை பயன்படுத்தக்கூடாது, யோகியோட கலரை பயன்படுத்தணும். முதல் முதலாக நம்ம வந்து யூடியூப்ல வந்து பேசி நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இது மக்களுக்கு நல்ல வரவேற்பு. ஏன்னா நிறைய பேர் அந்த அவயோகி கலர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எல்லாரும் தெரியப்படுத்தினதுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுலேருந்து கொஞ்சம் நீங்கள் வெளியில வரணும். இன்னைக்கு பார்க்கக்கூடிய நாம யோகம் வந்து பிராமணம் நாம யோகம். இதுக்கு வந்து பார்த்தோம்னா யோகியாக வரக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான், அவயோகியாக வரக்கூடியவர் வந்து கேது பகவான். ஓகேங்களா? ஸோ அந்த அவயோகிங்கிறது கேது பகவானா வராரு. ஸோ அதனால அந்த சாம்பல் நிறம், ஆஸ் சிமிட் கலர், பல வண்ண கலர்கள், பல வண்ணம். ஓகேங்களா? ஒன்றுக்கு மேற்பட்ட இரண்டுக்கு மேற்பட்ட கலர்கள் இருந்துச்சுனாவே அது பல வண்ணம். இந்த கலரை வந்து நீங்க லைஃப் லாங்கா பயன்படுத்தக்கூடாது. இது வந்து லைஃப் லாங். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த பரிகாரமே லைஃப் லாங் பரிகாரம் தான். ஏன்னா என் ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு அதுதான் நம்ம மெயின் கொடுக்கறது. ஃபர்ஸ்ட் குலதெய்வம், ரெண்டாவது இந்த கலர் தான் நம்ம கொடுக்கறது. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பிராமணம் நாம யோகத்துல பிறந்தவங்களுக்கு வந்து கலர் வந்து பார்த்தீங்கன்னா யோகியோட கலர் வந்து செவ்வாயா வரனால அவரோட கலர் ரெட், சிவப்பு நிறத்தை நீங்க பயன்படுத்தினா வெற்றி அடைவீர்கள். அவயோகி கேது பகவான் வரனால அந்த கலரை பயன்படுத்தக்கூடாது. இதே தான் திருமண பொருத்தத்துக்கு நம்ம உள்ளார போறோம். திருமண பொருத்தம் பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவயோகி கேதுவா வராரு பார்த்தீங்களா. இந்த அவயோகி எந்தெந்த நாமயோகத்துக்கெல்லாம் யோகியா வராங்களோ அவங்கள வந்து நம்ம வந்து சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்த்தோம்னா அவங்களுக்குள்ளார கருத்து வேறுபாடு, ஒற்றுமை வந்து இருக்காது. அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான் நாம யோகம், துருவம் நாம யோகம், சித்தம் நாம யோகம், இந்த மூணு நாம யோகத்துக்கும் யோகி வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவானா வருவார். ஸோ இங்கே அவயோகியா வரவர் அங்க யோகியா வரனால அவங்கள வந்து நம்ம வந்து சேர்க்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ பிராமணம் நாம யோகத்துல பிறந்தவங்களுக்கு அவயோகியாக வரக்கூடிய கேது பகவானோட நாமயோகம் ஆயுஷ்மான், துருவம், சித்தம், இதை மூணையுமே வந்து அவாய்ட் பண்ணிருங்க திருமண பொருத்தத்துல. ஸோ புதுசாக பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் இந்த மாதிரி ஒரு பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. உங்க ராசிக்கு உண்டான ராஜநிலையோட அதிர்ஷ்டம் என்ன உங்களோட மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக நீங்க வெற்றி அடைவீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எழுத விடாது, தொடர்ந்து எழுதிட்டு வாங்க. ஓகேங்களா? இதை எழுதக்கூடிய நேரம் காலை ஆறு ரெண்டு, ஆறு ஆறு, ஆறு எட்டு, ஆறு இருபது, ஆறு இருபத்தி ரெண்டு, ஆறு முப்பத்தி மூணு, ஆறு நாற்பத்தி ரெண்டு. இது முதல் டைம். ரெண்டாவது டைம் வந்து எட்டு ரெண்டு, எட்டு ஆறு, எட்டு எட்டு, எட்டு முப்பத்தி ரெண்டு, எட்டு முப்பத்தி மூணு, எட்டு இருபத்தி ரெண்டு, எட்டு நாற்பத்தி ரெண்டு. இதில் ஏதாவது ஒரு டைமை பிடிச்சிட்டு நீங்கள் எழுதுங்க. அதுதான் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வந்து மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ரெண்டு, ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு, மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு, கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு, சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி எட்டு, கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு, துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி மூணு, விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஏழு, தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு, மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பத்து, கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு, மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ எட்டு. இது காமனான பலன் தான். ஓகேங்களா? உங்க ஜாதத்துக்கு வேண்டிய அதிர்ஷ்ட எண் வேணும்னா கீழே உள்ள நபருக்கு எண்ணுக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. உங்க செல்போன் எண்ணை சரியா வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில வெற்றி உண்டு, செல்வம் செல்வாக்கு எல்லாமே கூடும், தெய்வம் உங்களை தேடி வரும். இன்று உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி மாவட்டம் லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.